அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றே வந்து நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு அதாவது 23/1/2024 அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மேலக்கோட்டை அப்படிங்கிற கிராம ஊராட்சியை நம்ம டீம் வந்து கலாய்வு செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். தகவல் பெறும் உரிமை சட்டம் கீழே வந்து மனு பண்ணி நம்ம கலாய் கொடுத்துருந்தாங்க. நம்ம டீம் வந்து கலாய் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலை 10:30 மணி முதல் உணவு இடைவேளை முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணி மாலை 5:30 வரைக்கும் இந்த கலாய்வானது நடைபெற்றிருக்குது. இந்த கலாய்வில் பார்த்தீங்கன்னா மனு பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ மனு பண்ணது தம்பி ஜான் பிரிட்டோ, அவர் கூட வந்து சென்றது ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி காளிதாஸ், அன்புக்கினிய நண்பர் நரேசு, அன்புக்கினிய அண்ணன் சித்திரை செல்வன். நாங்கள்லாம் வந்து 2016 காலகட்டத்தில் ஆர்டிஐ வந்து கற்றுக்கிட்டோம். கிட்டத்தட்ட அந்த சட்டம் வந்த 2 வருஷத்துலேயே அந்த சட்டத்தை பயன்படுத்தின மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு கருப்புசாமி அவர்கள், அவங்க தான் வந்து ஃபுல் சப்போர்ட்டு பண்ணி இத்தனை பேர் வந்து அங்கே கலாய்வுக்கு சென்றிருந்தாங்க. இதில் இந்த கலாய்வில் ஒரு சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிவம் 11, படிவம் 19, இது ரெண்டும் வெரி வெரி இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த ரெண்டையுமே நம்ம டீம் வந்து பார்த்துருக்காங்க. இந்த படிவம் 11 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி பொது நிதியில் செய்யக்கூடிய செலவினங்கள், அதாவது ரொக்க பதிவேடுன்னு சொல்லுவாங்க. இந்த பதிவேடை பார்வையிட்டிருக்கிறாங்க. இதுல எல்லாம் எப்படி எழுதுவாங்கன்னா, இப்போ ஒரு பைப் லைன் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த தேதியில் இந்த இடத்துல பைப் லைன் வேலை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன பேராகிராஃபை தான் எழுதுவாங்க. ஆனால் அந்த வேலை செய்யப்பட்டதுக்கு கிராம ஊராட்சி கூட்டத்தில் தீர்மானம் வைக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வார்டு உறுப்பினர் கூட்டத்தில் இதற்கான தீர்மானங்களை வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து வேலை செய்யப்பட்டது, இவ்வளவு தொகை வந்து இதுக்கு வந்து பில் ஆச்சு, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பைப்பு இவ்வளோ வாங்கணும், பசை இவ்வளோ வாங்கணும், இந்த மாதிரி வந்து ஜாமான் வாங்கின விஷயத்தை வந்து அதில் வந்து தீர்மானமாக சொல்லுவாங்க. தீர்மானம் போட்டுட்டு அந்த தீர்மானத்துக்கு பின்னாடி இவ்வளோ விவரங்களையும் வந்து வைப்பாங்க. எந்த கடையில் பொருள் வாங்கினாங்க அப்படிங்கிறத, அந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி எந்த கடையில் பொருள் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 3 கடையில் கொட்டேஷன் வாங்கணும். இந்த 3 கடையில் கொட்டேஷன் வாங்கி எந்த கடை பொருள் கம்மியாக இருக்கோ அந்த கடையில் வந்து பொருள் வாங்கணும். பெரும்பாலும் அனைத்து ஊராட்சிகள்லையுமே இந்த தில்லுமுள்ளு ஆனது நடைபெறுது. என்னன்னா, படிவம் 19ல இந்த பில்லு வைக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இவங்களே பில் புக்கு அடிச்சு என்ன செய்யறாங்க, இல்லாத கடை பேர்ல கொட்டேஷன் வாங்கினதா காட்டுவாங்க. இப்படிதான் ஏற்கனவே ஒரு கிராம ஊராட்சி மாட்டுச்சு. அதோட வழக்கு தற்போது பார்த்தீங்கன்னா இப்போதைக்குன்னு உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கு, நிலுவையில் இருக்கு. போலி பில்லு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணுது. அதே மாதிரிதான் இந்த கிராம ஊராட்சியிலையும் வந்து சந்தேகத்திற்கு இடமாக ஒரே பெயர்ல ஒரு 3 கொட்டேஷன் வந்து வாங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி உறவுகள் சொன்னாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா படிவம் 19ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செலவு காட்டும்போது 4900 4900 4900ன்னு கிட்டத்தட்ட 30லேருந்து 40 பில்லு வந்து ஒரே மாதிரி போட்டிருக்காங்க. 4900 4900. ஏன்னா மினிமம் 5000 தான் எடுக்கணும் ஒரு கிராம ஊராட்சிக்கும் போது. 4900 பில்லு. இந்த 4900 பார்த்தீங்கன்னா எந்தெந்த வேலைக்கு போட்டிருக்காங்கன்னா, பைப் லைன் வேலை செஞ்சாலும் 4900, தெருலைட்டு மாட்டினாலும் 4900, அந்த வீதியை குப்பையை சுத்தப்படுத்தி அந்த பில்லு எடுத்தாலும் 4900. இப்படி எந்த வேலை செய்தாலும் 4900 தான் பில்லு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பெரிய பில்லு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இப்படி வந்து நிறைய பில்லை வந்து பாஸ் பண்ணி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உறவுகள் சொன்னாங்க. அதே மாதிரி டெண்டர் பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் பேர்லேயே போட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு. இது கிட்டத்தட்ட ஒரு 700 பக்கங்கள் பக்கமாக வந்து இப்போதைக்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கோம். இந்த பக்கங்களை வந்து தர்றோம்னு சொல்லியிருக்காங்க கிராம ஊராட்சி நிர்வாகத்தில். இதில் மேற்கொண்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பகுதி அனைத்து கிராம ஊராட்சின்னு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி தலைவர் வந்து பெண்ணாக இருப்பாங்க. ஆனால் அந்த கிராம ஊராட்சியை நிர்வாகம் செய்யறது ஆணாக இருப்பாங்க. ஒன்று அவங்களுடைய கணவராக இருப்பாங்க, இல்லாட்டி அவங்களோட பையனாக இருப்பாங்க. யாராவது தலையீடு செய்தால் இந்த நிர்வாகத்தை நடத்துகிறாங்க. அதே போல் அந்த கிராம ஊராட்சியிலையும் பெண் தான் வந்து தலைவியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் வந்து அந்த தலைவியோட கையெழுத்து அவங்கள போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு இங்கிருந்து கிடைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 700 பக்கங்கள் தற்சமயம் வரைக்கும் கிடைச்சிருக்குது. அது போக வீட்டு வரி ரசீதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யாருக்கு வீட்டு வரி வீட்டுக்கு வந்து ரசீது போட போகிறோமோ அவங்க வீடு கட்டின அந்த பிளான் அப்ரூவல் எல்லாத்தையும் வச்சு மதிப்பீடு எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து தீர்மானம் வைக்கணும். நம்ம மெம்பர் கூட்டத்தில் இந்த நபர் வந்து வீடு கட்டியிருக்காரு, அதற்கான பிளான் அப்ரூவல் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி தீர்மானத்தை அங்கீகரிக்க மன்றத்தின் பார்வைக்கு வைக்கிறோம்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டுட்டு தான் அவங்களுக்கு ரசீது கொடுக்கணும். இப்படி தீர்மானமே போடாமல் நிறைய ரசீதுகள் கொடுத்துருக்காங்க, வீட்டு ரசீதும் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அல்லாம இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பேர்ல பட்டா இருக்கு அப்படின்னா அவங்க பேருக்கு வந்து ரசீது போடாம யாரோ இன்னொருத்தவங்க பேருக்கு ரசீதை போட்டு கொடுத்துருக்காங்கிற குற்றச்சாட்டுகளும் அங்கிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆவணங்களையும் நாளைக்கு கேட்டிருக்கோம். நாளைக்கும் கலாய்வு தொடரும் சொல்லிங்க. என்னங்க ரெண்டாவது நாளா? ஏற்கனவே இதே மாதிரி பழனியில கலாய்வு பண்ணதான் ஆர்டி வரலாற்றுல முதல் இரண்டாவது நாள் கலாய்வுன்னு சொன்னீங்க. இப்போ என்னடான்னா மறுபடியும் அதே ரெண்டாவது நாள் வந்து அதே பழனியில தொடருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அது என்னமோ தெரியல, நம்ம டீமுக்கும் பழனிக்கும் அவ்வளோ ஒரு ராசியா இருக்கும் போல இருக்குது. ஆமா, அதனால கிடைக்கக்கூடிய ஆவணங்கள் நாளைக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு தெரில. ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்து நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அதை என்ன செய்யலாம். ஏற்கனவே ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. அது போன்ற அதில் நிறைய முறைகேடுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை ஆய்வு செய்ததற்கு பிற்பாடு நம்ம கண்டிப்பாக அது மீது வழக்கு தொடுக்கலாமா, இல்லை நம்ம விஜிலன்ஸ் சம்பந்தமான நம்ம அங்கே முறையிட்டு வரலாமா, இந்த டீட்டெயில் எல்லாம் வந்து நம்ம இன்னொரு நாளில் நம்ம வந்து சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ இது போன்று ஒவ்வொரு கிராம ஊராட்சிகள்லையும் இன்னைக்கு இளைஞர்கள் முன்னெடுத்து இந்த ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்தி கலாய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கம்தான். இதோட பின்புலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிராம ஊராட்சி இளைஞர்களும் விழித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் வந்தது 2005 இருந்தாலும் இன்ன வரைக்கும் இந்த சட்டத்தை குறித்தான விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லைங்கிறது ஒரு வேதனைக்குரிய ஒரு செயலா இருக்கு. ஆகவேதான் நம்ம கடத்தணும், இதை மக்கள் மத்தியில இளைஞர் மத்தியில கொண்டு போகணுங்கிறக்கான இது போன்ற கலாய்வுகளை வந்து நம்ம அங்கங்கே நம்ம வந்து நிகழ்த்த வேண்டும். எந்த கிராம ஊராட்சிகள்ல ஊழல்கள் அதிகமாக இருக்குதோ அந்த கிராம ஊராட்சி கலாய்வு செய்வதுதான் நம்முடைய நோக்கமாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கலாய்வு என்பது பழனி வட்டத்துல மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்கள்லையும் இன்னைக்கு நிறைய தம்பிகள் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளை சார்ந்த நிறைய உறவுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து அன்பு தம்பி ரூமன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த கலாய்வு பண்ணிட்டு இருக்கான், தம்பி ராஜ்குமார் ஒரு இடத்த கலாய்வு பண்ணிட்டு இருக்கான். இப்படி பார்த்தீங்கன்னா கலாய்வு என்பது பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. நம்ம டீம் வந்து அங்கங்க வந்து களமிறங்கி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 60லேருந்து 70 கலாய்வானது இப்ப தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம். அப்படிங்கிற போது இன்னும் இந்த கலாய்வானது நிறைய இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நடந்துச்சு அப்படின்னா மாற்றங்கள் கட்டாயம் நிகழ்ந்தே தீரும். எல்லா இடங்கள்லையும் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நம்ம வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிக்கும் போது இங்கு அடிப்படை மாறும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணுங்கிறக்காண்டி தான் இது போன்ற விழிப்புணர்வுகளை நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கலாய்வு நாளை முடிந்ததுக்கு அப்புறம் பேப்பர் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோங்கிறத நம்ம பின்னொரு நாளில் கண்டிப்பாக நான் உறவுகளுக்கு பகிர்ந்து கொள்வோம். கலாய்வு செய்து கொண்டு இருக்கும்போதே மதிய நேரத்துல வந்து மீடியா வந்துட்டாங்க. ஸோ மீடியாவையும் சந்தித்து நம்முடைய அன்புக்கினிய சகோதரர்கள் காளிதாஸ், ஜான் பிரிட்டோ, நரேஷ் அண்ணன், நம்ம சித்திரை செல்வன் எல்லாமே வந்து அங்கே பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அந்த பேட்டியை நீங்கள் கேட்கணும்னா கூட இந்த வீடியோவில் பின்பகுதியில் வந்து இணைக்கிறேன். நீங்களும் உங்கள் ஏரியாவில் இது போன்ற விஷயங்களை செய்யுங்க. வருகிற ஜனவரி 26 கிராம சபை கூட்டம். இந்த கிராம சபை கூட்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே 30 வெளியிட சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் மாதம் முதல், கடந்த 2023 ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் கிராம ஊராட்சி பொதுநிதியிலிருந்து செலவு செய்யப்பட்ட செலவினங்களை படிவம் 30 வெளியிட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இளைஞர்களும் உங்கள் கிராம ஊராட்சியில வரவு செலவு கணக்குகளை நீங்க கவனிக்கும் பட்சத்துல நிறைய விஷயங்களை நாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதை சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கலாய்வு செய்ய போறோம் அப்படிங்கிற போது அரசியல் பின்புலத்தில் இருக்கிறவங்க நம்மளுக்கு கண்டிப்பா நம்மளை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை வரும், நமக்கு பாதிப்புகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நம்ம ஒரு பகுதியை மட்டும் நம்ம வந்து அப்படியே மேலோட்டமா சொல்லிட முடியாது, இன்னொரு பகுதியை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அப்ப ஒரு வலிமையான நபர்களை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா நான் முதல்ல வலிமையாக இருக்க பழகிக்கணும். சட்ட திட்டங்கள் மூலம் வந்து நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கணும்.
நமக்கு அதிகப்படியான ஆயுதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தியோ துப்பாக்கியோ கடப்பாறையோ கம்போ கிடையாது. நமக்கு பேனாவும் பேப்பரும் தான் நமக்கு அதிகபட்ச ஆயுதம். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி தான் நாம வந்து இங்கு எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் ஜெயிக்க நாம் பழகிக்க வேணும். நம்ம சட்டத்தின்படி நாம் ஜெயிக்க பழகி கொண்டால் மட்டுமே இது போன விஷயங்களை நீங்க மூக்க நுழைக்கணும். இல்லை என்றால் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் தடுத்து நிறுத்தப்படுவது, உங்க குடும்பத்தினால பின்புலத்துல பாதிக்கப்படக்கூடிய சூழல் கூட இங்கே உருவாகலாம். ஆகவே முதலாவது நீங்க ஒரு மாணவராக நீங்க இந்த சட்டங்களை கற்றுக்கொண்ட பிற்பாடு இந்த செயல்முறைகள் நாங்கள் செய்வது போல நீங்கள் உங்க சமூகத்தில் மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக நம் உறவுகள் செய்தியாளர்கள் சந்திப்பு, அந்த சந்திப்பை நான் இணைச்சிருக்கேன். பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு வேற ஒரு சந்திக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் காளிதாஸ். என் சகோதரர் பேர் ஜான் பிரிட்டோ. நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவிலேருந்து வந்திருக்கோம். வட்டாட்சியர் அலுவலகம் சரி, வட்டார வளர்ச்சி அலுவலகம் சரி, நிறைய செயல்பாடுகள் வந்து திருப்தி இல்லை அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் Common Man மற்றும் வேதாட்சிம் என்ற யூடியூப் சேனல் மூலமாக நாங்கள் பல விழிப்புணர்வுகள் செயல்பட்டு வீடியோக்கள் போட்டுருக்கோம். அதில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணும்போது நிறைய பேர் பழனியை குறிப்பிட்டு சொன்னதுனால சரி நம்ம பழனியில் என்ன மாதிரி செயல்பாடுகள் இருக்குதுன்னு சொல்லி நேரடியாக நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2J கீழே நேரடியாக அந்த அலுவலகத்தை போய் கள ஆய்வு செஞ்சு அங்கே என்ன மாதிரி ஆவணங்கள் பராமரிக்கிறாங்க, அந்த ஆவணங்கள் வந்து உண்மைத்தன்மையோடு தான் இருக்குதான்றதை செக் பண்ணுறதுக்காக நாங்கள் முன்னாடியே சகோதரர் ஜான் பிரிட்டோ வந்து மனு செஞ்சுருந்தாங்க. உரிய அனுமதி பெற்று இப்போ கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து கள ஆய்வு பண்ணியிருந்தோம் ரெண்டு பேருமே. இப்போ இந்த மாதத்தில் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வட்டார வளர்ச்சி அலுவலகத்துலேயும் கள ஆய்வு பண்ணியிருந்தாங்க. அதன் அடுத்தபடியாக மூன்றாவது கட்டமாக பழனிலேயே மேலக்கோட்டை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வந்து கள ஆய்வு பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். காலையிலேருந்து கள ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கோம். அனைத்து வகையான தினசரி செலவீடுகள் சம்மந்தப்பட்ட படிவம் 19 சார்ந்த கணக்கு எண் 1 சார்ந்த அனைத்து செலவினங்கள் மற்றும் அதற்கான பில்கள் எல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்ற தகவலை வந்து நாங்கள் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை வச்சு நாங்கள் சரி பார்த்துக்கிருந்தோம். அதில் ஒரு சில ஆவணங்கள் வந்து எங்களுக்கு சந்தேகமாக இருக்கக்கூடிய ஆவணங்களை வந்து நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அது பற்றிய அந்த ஆவணங்கள் மொத்தமாக நாங்கள் சாயந்தரம் வரை கள ஆய்வு பண்ண போகிறோம். அந்த மொத்த ஆவணங்களையும் நாங்கள் கொலெக்ட் செஞ்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து நகல் வாங்கி அந்த நகல் மூலமாக ஒரு சில கடைகள் வந்து உண்மையிலே இருக்குதா, கொட்டேஷன் வாங்கின கடைகள் அதோட உண்மைத்தன்மை அப்படி தான் இருக்குதா, இல்லை இல்லாத கடையில் ஏதாச்சும் கொட்டேஷன் வாங்கியிருக்காங்களா, அப்படின்னா தீர்மான நகல்லாம் ஒழுங்காக போட்டிருக்காங்களா ஒரு வேலையை செய்கிறதுக்கு அப்படின்ற மொத்த ஆவணங்களையும் நாங்கள் கள ஆய்வு செய்து அதன் மூலமாக அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் நீதிமன்றம் மூலமாக உண்மையை வெளிக்காடு கொண்டு வரோன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இதே மாதிரி கள ஆய்வு செஞ்சு இல்லாத கடையின் பேரில் 2 கடைகள் வந்து ஊராட்சி நிர்வாகமே கொட்டேஷன் பில் அடித்து வெளியே அவங்க வந்து அவங்களே ஃபைல் பண்ணி வச்சுருந்தாங்க. இதையும் நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக கள ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி இந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்துலேயும் அந்த மாதிரி பில்கள் ஏதாவது எங்களுக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக நாங்களும் நீதிமன்றத்தை நாடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து இதுவரை நாங்கள் அனைத்து வகையான வரவு செலவு ஆவணங்கள் மற்றும் தீர்மான நகல்கள் இது ரெண்டையும் நாங்கள் மொத்தமாக ஒரு 3 ஆண்டுகளுக்கான ஆவணங்களை நாங்கள் எடுத்து பார்த்துருக்கோம். அதில் எங்களுக்கு சந்தேகமான ஆவணங்கள் மட்டும் நகல் கேட்டிருக்கோம். அவங்களும் அந்த நகல்களை தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நகல்களின் அடிப்படையில் நாங்கள் ஆய்வு செஞ்சு உண்மைத்தன்மைக்கு ஏற்ப நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இப்போ வரைக்கும் ஏதாவது தெரிஞ்சிருக்கா சார்? நீங்கள் பார்த்த இல்லை ஏற்கனவே பார்த்ததுக்கும் இங்கே பார்க்குறதுக்கும் வித்தியாசம் ஏதாவது இருக்கா?
இப்போ வரைக்கும் நம்ம இப்போ உறுதி சொல்ல முடியாதுங்க. இப்போ பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில குளறுபடிகள் இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகங்கள் இருக்குது. அந்த ஆவணங்களை நாங்கள் வந்து தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம செக்ரிகேட் பண்ணிவிட்டு இது உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் விஜிலன்ஸையும் கோர்ட்டையும் நம்ம அணுகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரே தொகையான 4900 ரூபா, 4800 ரூபா இந்த தொகை மட்டும்தான் அதிகமாக பில்கள் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எல்லா செலவுக்குமே, அதாவது குடிநீராக இருந்தாலும் சரி, மின்சாரமாக இருந்தாலும் சரி, காவாய் அள்ளுறதா இருந்தாலும் சரி, எல்லா செலவுக்குமே ஸ்டாண்டர்டாக 4900 ரூபா அப்படின்ற ஒரு அமௌண்ட்டு போட்டு தான் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
எல்லா பில்லையுமே ஒரே பில்.
அது வந்து எந்த மாதிரி செலவு பண்ணியிருக்காங்க, உண்மையிலே அந்த செலவு பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக அதில் அவங்க கொடுத்த முகவரியை நாங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த முகவரியிலே நாங்கள் நேரடியாக போய் கலாய் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம்.
எவ்வளவோ ஊராட்சி இருக்கப்ப மேலக்கோட்டை மட்டும் தேர்ந்தெடுக்க காரணம்?
இப்போ வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பழனி வட்டாட்சியர் வந்து கலாய்வு செஞ்சிட்டோம், பழனி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தையும் கலாய்வு செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சுழற்சி முறையில் ஏதாவது ஒரு ஊராட்சி நம்ம கலாய்வு செய்யலாம்னு சொல்லும்போது நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டம் மூலமாக சேர்ந்த நண்பர்கள் மூலமாக இந்த ஊராட்சியை அவங்க வந்து முன்மொழிஞ்சதால் நம்ம அந்த ஊராட்சியை இப்போ வந்திருக்கோம். இதே மாதிரி மற்ற ஊராட்சியில் யாராவது ஆர்வலர் யாராச்சும் முன்மொழிஞ்சாலும் அந்த ஊராட்சியை நாங்கள் வந்து ஆய்வு பண்ண தயாராக இருக்கோம்.
தயாராக இருக்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் காளிதாஸ், சகோதரர் பேர் ஜான் பிரிட்டோ,
ஜான் பிரிட்டோ
என்னுடைய பேர் நரேஷ்குமார்.
அண்ணன் நரேஷ்குமார் சித்திரச்சி.
நரேஷ்குமார், சித்திரை செல்வன்.